சின்னதாயி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கோமதி மொவா இருக்கல்ல, அவ வந்து யாரோ ஒரு பையனை லவ் பண்ணுறான் பாத்துக்க.
அப்படியா? எனக்கு தெரியாம போச்சே.
அஹ், அஹ், ஊருக்கே விஷயம் தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியாதாகும்?
அதுவா, இப்ப வெளியில ஒரு இடமும் கதை விட போறது கிடையாதுல்ல. என் மருமவ சொல்லிட்டா வெளியில எங்கேயும் போய் தேவையில்லாம கதை விடப்படாது நீ. அதான் வெளியில ஒரு இடமும் போறது கிடையாது. அதனாலதான் இப்ப ஊர்ல நடக்க விஷயம் ஒண்ணும் தெரிய மாட்டேங்க பாத்துக்க.
அதான் எல்லாத்தையும் தெரியப்படுத்திக்கு தானே மொட்டச்சி மாமி வந்திருக்காவ. இவ ஒருத்தி பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க பேசுது, கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருேனா.
அவ கிடக்க மாட்டேச்சி, நீ விஷயத்த சொல்லு.
அவ மொவா இருக்கல்ல, யாரோ ஒரு பையன் கூட அங்கங்க பேசிட்டு இருக்கிறது நம்ம ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் பாத்துருக்காவ. அப்படிதான் எல்லாருக்கும் விஷயம் தெரியும். அநேகமா அந்த பையன் வந்து கூட படிக்கக்கூடிய பையன் நினைக்கேன்.
இதுக்குதான் இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் நம்பி காலேஜுக்கு அனுப்ப முடியல. காலேஜுக்கு படிக்க போறாவளா இல்ல லவ் பண்ண போறாவளானே தெரியல. இந்தா ரெண்டு கிழவியும் உட்காந்து புரளி பேச ஆரம்பிச்சாச்சா. அடுத்த வீட்டை பத்தி பேசலன்னா ரெண்டு பேருக்கும் உறக்கமே வராது. இதுல இந்த நாத்து வேற இந்த கிழவிகளுக்கு கதையை இருந்து கேட்டுட்டு இருக்கா. கோமதிக்கு விஷயம் தெரிஞ்சா மோளை கொன்னே போடுவாள.
அஹ், அஹ், நீ வேற, ஊருக்கே விஷயம் தெரிஞ்சிருக்கு, கோமதிக்கு எல்லாம் தெரியாமலா இருக்கும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரியாத மாதிரி கமக்கமா இருப்பாவ.
ஏத்தே ஏன் மாமி, ரெண்டு பேருக்கும் சாப்பிட்டுட்டு நேரம் போகலன்னா படுத்து உறங்க வேண்டியதானே, இல்லைன்னா கொஞ்ச நேரம் டிவியாவது பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே. இப்படி ஏன் அடுத்த குடும்பத்தை பத்தி புரடி பேசிட்டே இருக்கிறிய? அடுத்த குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசலன்னா உங்களுக்கு உறக்கமே வராதோ? அது இல்ல மறுமுறை இந்த மொட்டச்சி தான் வந்து இருந்து கதை விட்டுட்டு இருக்கா. அவிகளுக்கு தான் மண்டையில முடியல, மூளையாவது இருக்கா இல்லையான்னு தெரியல. அவிதான் வந்து கதை விடுக்காம நீங்க இருந்து கேட்டுட்டு இருக்கிறிய. என்ன மொட்டச்சி மாமி, எங்க அத்தையை பார்க்க வந்தீங்கன்னா பார்த்தமா எப்படி இருக்க என்ன இருக்குன்னு கேட்டமானு இருங்க. சும்மா அந்த குடும்பத்தை பத்தி இந்த குடும்பத்தை பத்தி எல்லாம் புரணி பேச வேலை வச்சுக்கிறாங்க. இதுக்கு மேல நீங்க இப்படி பண்ணுனீங்க அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துடுங்க.
ஒண்ணும் இல்லம்மா சின்ன பொண்ணு, சும்மா பேசிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லம்மா. சரி, இனிமே நான் பேசல.
ஆ அது
நல்லா சொல்லுங்க நீ, நான் சொன்னதுக்கு அப்புறம் கேட்கவே இல்லை.
நாத்து, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ பேசாத. அது சரி, ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் கோமதி அக்காவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டும் சும்மாயா இருக்காவ?